என்ன சூர்யானா லவ் பண்ணது கூட எங்க கிட்ட எல்லாம் சொல்லல பாத்தீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தேடிட்டு இருந்தேன், கிடைச்ச உடனே உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
ஒரு வார்த்தை சொல்லிருந்தா நாங்களே தேடி கொடுத்திருப்போம். என்ன அக்கா எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? என்னடா புதுசா அக்கான்னா வருது? சாரி அக்கா, மாத்தி சொல்லிட்டேன். சாரி அண்ணி. என்ன நார்மலாவே கூப்பிடலாம். இல்ல இல்ல, மரியாதை கொடுக்கணும். எங்க அண்ணனோட வைஃப் மரியாதை கொடுக்காம இருக்க முடியுமா? அப்புறம் எங்க அண்ணன் அடிச்சிட மாட்டாங்க. பாருங்க சூர்யா ஓவரா பண்ணிட்டு இருக்கா. என்னடா மரியாதை கொடுக்கணும் தானே?
ஆமாம்மா, மரியாதை கொடுக்கணும் என் ஒய்ஃப்க்கு.
சூர்யா என்கிட்ட அடி வாங்க போறீங்க. நான் ஒருத்தி இங்க இருக்கேன், என்னைய கொஞ்சம் கண்டுக்கலாம். எப்படியோ மேடம்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எவ்வளவு நாள் அழுதுட்டு இருந்தாங்க. இனிமே அந்த அழுக மூஞ்சி நான் பார்க்க தேவையில்ல. என்ன கிண்டல் பண்றியாடி? ஏ கிண்டல் அடி, உண்மையாலுமே அழுந்துகிட்டே தான் இருந்த. Anyway happy marriage life D. Thank you D. என்ன சிவானா எங்க மூஞ்சில பார்க்க மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
எப்படியோ அவங்க வந்து நிப்பாட்டுவாங்கன்னு நினைச்ச கல்யாணத்தை நீங்களே நிப்பாட்டிட்டீங்கன்னா.
என்ன பண்றது, அவங்க வந்து நிப்பாட்டுவாங்க, நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் நானே பேசிட்டேன்.
ஏதோ நீங்க தைரியமா பேசிட்டீங்களா, அதுவே பரவாயில்ல. நாங்கெல்லாம் எவ்வளவு பயந்துட்டு இருந்தோம் தெரியுமா? இதை கொஞ்சம் நீங்க முன்னாடியே செஞ்சிருக்கலாம்.
சரி விடுமா, அதான் உன் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டல, அப்புறம் என்ன?
ஆனா ஒரு கல்யாணத்துக்கு இவ்வளவு பயப்பட வைக்க கூடாதுப்பா. அப்புறம் அண்ணி உங்களுக்கும் தான். நீயே ஆரம்பிச்சிட்டியாடா? அண்ணியா அண்ணின்னு தான் கூப்பிடுவோம், நாங்களா மரியாதை கொடுப்போம். நீங்க தானே நல்லா மரியாதை கொடுப்பீங்க. நல்ல வேளை அவங்க ரெண்டு பேர் வந்திருந்தா இன்னும் மரியாதை கொடுப்பாங்க உங்களுக்கு. சரி அண்ணா, நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் கீழே போறேன்.
ஆ சரிடா, போய் சாப்பிடுங்க.
ஐயோ அண்ணா, நீங்க சொன்னாலும் சொல்லணும்னா போய் சாப்பிட போறேன். எனக்கு செம்ம பசினா. ஆமா நீ வாடி சாப்பிட போலாம்.
போங்க போய் சாப்பிடுங்க.
பயத்திலேயே வச்சுட்டு சாப்பாடு கூட சாப்பிடல தெரியுமா காலையில இருந்து. அதான் இப்ப விட்டுட்டாங்களே போங்க. சரி வா, நம்ம போய் அவங்க அம்மா கிட்ட ஒரு ஆட்டத்தை போட்டு வந்துருவோம். ஆமாண்டி, அவங்க அம்மாக்கு இருக்கு இன்னைக்கு, வா. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க ஆண்டி? கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஏண்டி உங்களெல்லாம் நான் நம்பினதானடி, எதுக்குடி கடைசியில ஏமாத்துனீங்க? ஐயோ ஆண்டி, நாங்க உங்க நம்பிக்கையை கெடுக்கவே இல்லை. நாங்க என்ன பண்ணோம்? உங்க பையன் கல்யாணத்துக்கு பண்ணா நாங்க என்ன பண்றது? நீ தானடி அந்த பொண்ணோட லவ்வரை கூட்டிட்டு வந்த. ஐயோ ஆண்டி, இல்ல, அது என்னோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்த, அவ்வளவுதான். எங்களுக்கு எங்க அண்ணன் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு வரேன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தோம். ஏன் ஆண்டி வயிறு எரியுதோ? ஏய், எங்களுக்கு தெரியாதுல ஆண்டி, நந்தினியோட லவ்வர் அதுதானே. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன் ஆண்டி. அவளோட ஃப்ரெண்ட் எதுக்குடி வந்தீங்க? இப்போ அவளோட ஃப்ரெண்ட் தான். என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டீங்கல்ல, உங்களுக்கு இருக்குடி. ஐயோ ஆண்டி, நாங்க பிரிக்கல, நீங்களா பிரிச்சு வச்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான். ஆமா ஆண்டி, அது நீங்க பண்ண தப்பு, நாங்க பண்ண தப்பு கிடையாது.
நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடி. Thank you aunty, thank you. கெட்டவங்க சாப்பாடு எங்களுக்கு பலிக்காது, போங்க. என் கூடயே இருந்து குழி பறிச்சிட்டீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் இருக்குடி ஒரு நாளைக்கு. இருக்கட்டும், இப்ப கிளம்புறீங்களா? நீங்க போறேன்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன வெள்ள நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஏ நீ வேற பையனோட கல்யாணத்தை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆமாம்மா, பையனோட கல்யாணம்ல அதான் பார்த்துட்டு இருப்பாங்க போல. மறக்காம சாப்பிட்டு போயிருங்க ஆண்டி. இதெல்லாம் நான் செஞ்ச செலவடி. நாங்க என்ன ஆண்டி பண்றது? நாங்க தான் முன்னாடியே சொன்ன இந்த கல்யாணம் நிக்க போகுது, நீங்க தான் வேஸ்டா செலவு பண்ணிட்டீங்க. ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அந்த காசெல்லாம் நாங்களே கொடுத்துறோம். உங்க பேங்க்ல போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்க குடுக்குற பிச்சை காசு எனக்கு எதுக்கு? நீங்களே வச்சுக்கோங்க அந்த பிச்சை காசை. ஐயோ இல்ல ஆண்டி, அடுத்தவங்க காசுக்கெல்லாம் நாங்க ஆசைப்படுறது கிடையாது, நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க செலவு பண்ணது சொல்லி எல்லாம் காட்டக்கூடாது ஆண்டி, அதனால நீங்களே வச்சுக்கோங்க. என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டீங்களடி, உங்களுக்கெல்லாம் இருக்குடி ஒரு நாளைக்கு. என்ன பண்றேன்றதை மட்டும் பாருங்க. இப்ப கூட உங்க பையன் பிரியல, நீங்க போய் பேசுங்க. உங்க பையன் உங்ககிட்ட பேசுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆமா ஆண்டி, நீங்களா ஈகோ புடிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு உங்க பையன் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்களும் ஒண்ணும் பண்ண முடியாது. அவனே நான் வேணாம்டா, நான் ஏன்டி அவன் கூட போய் பேசணும்? ஆண்டி முதல்ல இந்த ஈகோவெல்லாம் விடுங்க தயவு செஞ்சு. அதனாலதான் இப்ப நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க. இப்ப பாருங்க, உங்க பையனே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஆண்டி பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க ஆண்டி. ஆமா ஆண்டி, போய் பேசுங்க ஆண்டி, பேசுவாங்க போங்க. என் பையன் என்னைக்கோ செத்து போயிட்டாண்டி. என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்கல்ல, அந்த சங்கீதாவுக்கு இருக்கு. முடிஞ்சா இந்த சங்கீதாவை ஏதாவது பண்ணி காட்டிடுங்க, அப்புறம் நீங்க இருக்க மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படி ஏன்டி சொல்ற? முடிஞ்சா பண்ண சொல்லு, பண்ண முடியாது. சரி ஆண்டி, நீங்க தனியா நின்னு புலம்புங்க, என்னமோ பண்ணுங்க. பாய் ஆண்டி, நாங்க போயிட்டு வரோம். ஆமா ஆண்டி, பாய். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எங்க கிட்ட வந்து நின்னுங்க, நாங்க ஏதாவது பண்றோம். ஆமா ஆண்டி, நாங்களாம் விரட்டி விட மாட்டோம் உங்கள மாதிரி எல்லாம் வந்து நின்னுங்க. வந்து எங்க கிட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் தைரியமா கேட்கலாம் ஆண்டி. உங்ககிட்ட நான் வரவே மாட்டேன்டி. சரி ஆண்டி, கிளம்புங்க. நல்லதுக்கு சொன்னோம், நீங்க கேட்கல, அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. என் பையனை என்கிட்ட இருந்தே பிரிச்சுட்டல்லடி சங்கீதா, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்கு, ஏதாவது நான் உன்னை பண்ணியே ஆகுவேன். நீ எப்படி நல்லா வாழ்ந்துடுறேன்னு பாக்குற ரிட்டன் என் பையனை என்கிட்டயே வர வைக்கிறேன் பாரு.
அம்மா எங்க போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்?
வெளியில கொஞ்சம் போயிட்டு வந்தோம் கதிர், அவ்வளவுதான்.
எங்க தாரா?
அவ அங்க நின்னுட்டு இருக்கா, சூர்யாவை பாத்துட்டு வரேன்னு போயிருந்தா.
எனக்கு இன்னும் தலைவலிக்குதா?
இல்ல கதிர், இப்ப கொஞ்சம் ஓகே தான்.
சரி அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, நீ போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
இல்ல கதிர், என்ன கொஞ்ச நேரம் நின்னுட்டே போறேன். என்னன்னாச்சு, ஏன் தலைவலிக்குதான்னு கேட்டீங்க?
நாங்க கூட சொன்னோம்லடா, அங்க கடத்தி வச்சுட்டான் அவன் தலையிலே அடிச்சிட்டான் போல, அப்பவே தலை சுத்துதுன்னா அதான்.
ஏய் என்னாச்சு இப்போ ஓகே தானே? வேணா போய் ரெஸ்ட் எடு போ. நான் இப்போ ஓகே தான், கொஞ்ச நேரம் நின்னுட்டே போறேன். பெரிய காயம் ஏதாவது பட்டுருச்சானா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த கட்டியை வச்சு அடிச்சாலும் லைட்டா வலி வந்துருச்சு போல.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க கூடாதாடி? ஏய் என் கையை கட்டி போட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? அதை விட லைட்டா தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடு. ஆனா உள்காயம் ஏதாச்சும் ஆயிருக்க போதுனா?
செக் பண்ணல, அங்க இருந்து வரும்போது சீக்கிரம் வந்துட்டோமா, இதுக்கு மேலதான் செக் பண்ணணும்டா.
ஆ ஓகேண்ணா. ஏய் நீ வேணா போய் உள்ளார கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடி.
ஏ ஆமா கௌசி, நீ கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடு போ.
இல்ல கதிர், நான் இங்கேயே நின்னுக்கிறேன். உள்ளார போனா தனிமையா ஃபீல் ஆகும், அதனால இங்கேயே நின்னுக்கிறேன். சரி போய் சேர்லயாவது உட்காரலாம்ல. சரிம்மா போறேன். என்ன கதை பேசிட்டு இருக்கீங்க? அங்க உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க. ஆந்தோ இருடி வரோம். கதிரண்ணா வாங்க.
ஆந்தோ வரேன்டா.
சரி நான் போறேன், நீங்க வந்துருங்கண்ணா.
ஆ சரிடா.
அண்ணா வாங்க போலாம்.
ஆதோ வரேன்டா.
ஐயோ கதிர், தலை வலிக்குது, தலை சுத்துது கதிர்.
ஏய் என்னாச்சு கௌசி?
அண்ணா என்னண்ணாச்சு?
தலை வலிக்குதுன்னு சொன்னா அப்படியே கீழே விழுந்துட்டாடா.
இருங்க நான் கீதாவை கூப்பிடுறேன்.
கொஞ்சம் டக்குன்னு கூப்பிடுறா.
அண்ணா என்னாச்சு?
ஒன்னும் இல்லடா, கொஞ்சம் தலை வலிக்குதுன்னா அப்படியே கீழே விழுந்துட்டா.
நான் தலையில அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்களா, அதான் மயங்கிட்டா நினைக்கிறேன். நீங்க பெட்ல தூக்கிட்டு வந்து போடுங்க.
ஆ சரிடா.
ஏய் என்னாச்சு, ஏன் கௌசி தலை சுத்தி கீழே விழுந்துட்டா?
அண்ணா தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏய், என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா. சரி இரு போறேன்.
கௌசி என்னாச்சு எந்திரி.
அண்ணா ஒன்னும் இல்ல, தலையில அடிச்சான்ல, அதனால மயக்க போட்டு விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடா.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா தலை சுத்தி கீழே விழுந்துட்டா அவ்வளவுதான். நீங்களே ஒரு டாக்டர் தானே, உங்களுக்கு தெரியாதாண்ணா?
இல்லடா தலையில அவன் அடிச்சான்ல, அதுல தலையில ஏதாவது ஆயிருந்தா?
அண்ணா அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காதுண்ணா. நீங்க பெட்ல தூக்கிட்டு வந்து படுக்க வைங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிடா. எந்திரிச்சிரு கௌசி, நீ இல்லைன்னு நான் இல்லைன்னு உனக்கே தெரியும்.
ஆயுள் ரேகை நீ அடி, என்னானி வேரடி, சுமை தாங்கும் எந்தன் கண்மணி என்னை சுடும் பனி. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி, உயிருள்ள வரை நான் உன் அடிமையடி. ஆயுள் ரேகை நீ அடி, என்
ஏய் என்னாச்சு? தெரியல, நல்லா பேசிட்டு இருந்தாலாமா தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டா. செக் பண்ணியாடி? ஏய் இல்ல, அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்டா இருக்கும், அதனால தான் நினைச்சேன். தலையில ஏதாவது நல்லா அடிபட்டு இருக்குமோ? ஏ அதான் ஒன்றும் புரியல, செக் பண்ணி பாரு. சரி இரு பாப்போம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல, தலையிலயும் அந்த அடி படல. ஏய் தலையில லைட்டா தான் அடிச்சிருப்பேன் போல, அவ்வளோ வலி இல்லடி. அப்புறம் என்னடி ஆச்சு? இன்னும் ஒரு வேளை காய்ச்சலா இருக்குமோ? சரி இரு பார்த்து சொல்றேன். ஏய் பல்ஸ் ரேட் செக் பண்ணு. ஏய் ஆமா, பல்ஸ் ரேட் கம்மியா இருந்தா கொஞ்சம் தலை சுத்தும், இரு பாக்குறேன். ஆமா செக் பண்றி. ஏய் ஒண்ணும் இல்ல, வா நம்ம போலாம். ஒண்ணும் இல்ல, அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் தலை சுத்தி கீழ விழுந்தா? ஏய், இத்தனை கேள்வி கேட்காத, வா முதல்ல. உனக்கு முதல்ல பல்ஸ் செக் பண்ண தெரியுமா தெரியாதா? ஏய் அதெல்லாம் நல்லாவே தெரியும், வா. காலையில இருந்து சாப்பிடலன்னு நினைக்கிறேன், அதான் தலை சுத்தி கீழ விழுந்திருப்பா. வா டக்குனு வா. நீ மண்ணில அடிபட்டு எங்கேயாவது மயக்கப்பட்டு விழுந்துட்டியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாயை மூடிட்டு வந்துரு. நீ எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்டி. சரி விடு, நானும் செக் பண்றேன். ஒண்ணும் கிளிக்க தேவையில்ல, வான்னு சொன்னேன். அதான் காலையில சாப்பிடல, தலை சுத்தி கீழ விழுந்துருச்சுன்னு. வா. சரி என்னமோ சொல்ற வா. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இல்லடி, நான் வேணா செக் பண்றேன். நவுரு நீ. நானும் ஒரு டாக்டர் தான், மூடிக்கிட்டு வந்துரு. சரி வா, வந்து தொலைற. நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்கிற, வாயை மூடிட்டு வந்துரு. என்ன
என்னடா ஆச்சு? ஒன்னும் இல்லை தானே?
ஒண்ணும் ஆகலனா? ஆனா இவள நம்பாதீங்க, இவ ஒழுங்காவே செக் பண்ணலனா. நானா ஒழுங்கா தான் செக் பண்ண, வாயை மூடிட்டு இரு. அவளுக்கு ஒண்ணுமே இல்லனா. நான் இவ பொய் சொல்றா, இவ பல்ஸ் ஒழுங்காவே செக் பண்ணல. பல்ஸ் செக் பண்ணிட்டு காலையில சாப்பிட்டதுனால தான் மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சொல்றீங்க? முதல்ல தலையில அடிபட்டுச்சுன்னா தலையை தானே பார்க்கணும். நீ டாக்டரா நாங்க டாக்டர் அடி? நீங்க தான். அப்ப நான் சொல்றது நீயாவது கேளு. நீயாச்சும் நம்படி, நான் ஒரு டாக்டர், நான் செக் பண்ணிருக்கேன்டி நல்லாவே. அவளுக்கு ஒண்ணுமே இல்லடி. நான் இவ பொய் சொல்றானா? இவள நம்பாதீங்க, என்ன செக் பண்ணவே விடலனா இவ.
ஏ நான் செக் பண்ணிட்டேன்டி, ஒண்ணுமே இல்ல. ஓ ஏ அதோட ஸ்டாப் பண்ணிட்டு வாய மூடு.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நான் இங்க அழுந்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
இல்ல கதிர், நான் சொல்லி புரிய வச்சிட்டு இருக்கேன். நான் கரெக்ட்டா தான் செக் பண்ணேன். இவ பொய் சொல்லிட்டு இருக்கா. இல்ல நான் இவ பொய் சொல்றா, இவ செக்கே பண்ணல ஒழுங்காவே.
நீங்க முதல்ல ரெண்டு பேரும் டாக்டர் தான் படிச்சிருக்கீங்களா? நானே போய் செக் பண்ணிக்கிறேன், விடுங்க. நம்பி அவளை அனுப்பிச்சு விட்டாலே என்ன சொல்லணும்?
சரி போங்க, போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடைசியில வந்து என்கிட்ட கேட்க கூடாது. நீங்க பயத்துல இருக்கீங்களா, போய் செக் பண்ணலாம்னு பண்ணா உங்களுக்கு திமிர்னா? ஆனா நீங்களே போய் செக் பண்ணுங்கண்ணா. இவ பொய் சொல்லிட்டு இருக்கா, நீங்களே போய் செக் பண்ணுங்கண்ணா.
உங்க ரெண்டு பேத்துக்கும் விளையாட தெரியுது, நான் போயிட்டு வந்து நான் பேசிக்கிறேன்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. நான் சொல்றேன் நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்களே போய் செக் பண்ணிக்கோங்க. இனிமே டாக்டர்னு சொல்லிட்டு என்ன தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க.
தாரா விளையாடாத, என்ன நீ விளையாண்டுட்டு இருக்க?
ஐயோ அண்ணா, நான் விளையாடல, உண்மையாலுமே சொல்றேன். நான் தான் சொல்லிட்டு செக் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்ல. நான் போய் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் எதுக்குடா தலைவலிக்குதுன்றா? நானே போய் செக் பண்ணிக்கிறேன்.
சரி போய் செக் பண்ணுங்க. நானும் ஒரு டாக்டர், நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க போல. என்ன இப்படி சொல்ற? நீ ஒரு நல்ல டாக்டர். ஆனா இவ்ளோ நம்பாதீங்க, எப்படி பல்ல காட்டிட்டு இருக்கான்னு பாருங்க. நீங்க போங்கண்ணா. இங்க நம்மள பயத்துல இருக்கோம், இவ பல்ல காட்டிட்டு இருக்கா. ஆமா எனக்கு வேண்டுதல், நான் பல்ல காட்டிட்டு இருக்கேன், போ. உனக்கு தேவைன்னா நீயே பல்ல காட்டு. ஆனா நீங்க போய் செக் பண்றாங்களா, இவ பேசிட்டே தான் இருப்பா. பாவம் நம்ம கீதா, இவெல்லாம் என்ன டாக்டர், ஆதிராவே கண்டுபிடிச்சிட்டா. ஆனா நீங்க போங்கண்ணா. சரி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதை உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளு. உன் ஃப்ரெண்டு செக் பண்ண அனுப்பிச்சு விட சொன்னா அவ ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ட்டா.
யாரு தாராவா?
தாராவே தான் போய் செக் பண்ணிட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டா அவ ஒண்ணுமே சொல்லலை என்கிட்ட. இரு, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
என்னாச்சு கதிர்?
என் ஒய்ஃபுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்ன கதிர் என்னாச்சு? எனக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு அது ஹாப்பி நியூஸா தெரியுதா?
உனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஹாப்பி நியூஸா இருக்குமா?
என்னாச்சு சொல்லுங்க, சொல்லுங்க கதிர், என்னாச்சு?
ஆனா நீயே டாக்டர்னு அப்பப்ப மறந்துடுறியோ?
ஐயோ கதிர் என்னாச்சு? எனக்கு பயமா இருக்கு கதிர்.
என்னோட பாசமான ஒய்ஃப் இப்ப அம்மாவாயிட்டா.
என்ன கதிர் சொல்றீங்க? நான் அம்மாவா?
ஆமா பொண்டாட்டி, நீ அம்மாவாயிட்ட. ஏ என்னாச்சு?
இது ஆனந்த கண்ணீர் கதிர்.